இன்றைக்கி நம்ம கிளினிக்கு அஜித்குமார்னு ஒரு பேஷண்ட் வந்தார். அவர் தனக்கு பல் சொத்தை இருக்கிறதாகவும் அதனால் தனக்கு பல் கூச்சம் இருக்கிறதாகவும் சொன்னார். அவரோட வாயை செக் பண்ணி பார்த்தா ஒரே ஷாக். அவரோட பற்களை சுற்றி ஒரே அழுக்கும் மஞ்சக்கரையும் கால்குலஸுமாக படிஞ்சிருந்தது. உடனே நான் அவர்கிட்ட, சார் நீங்கள் பல்லை அடைக்கிறது மட்டும் போதாது, இந்த பல்லை சுற்றி இருக்கிற அழுக்குங்களையும் கரைங்களையும் சுத்தம் பண்ணாதான் உங்களுக்கு பற்கள் வந்து எதிர்காலத்தில் நல்லா இருக்குன்னு சொன்னேன். உடனே அவரும், அப்போ ரொம்ப நல்லது டாக்டர், என்னோடய பற்களையும் சேர்த்து சுத்தம் பண்ணி எனக்கு கூச்சமாக இருக்க அந்த பல்லையும் அடைச்சிடுங்க அப்படின்னு சொன்னார். உடனே நானும் அவரோட பற்களை அழகாக சுத்தம் பண்ணி முடிச்சிட்டேன். சுத்தம் பண்ணி முடித்ததை பார்த்ததுக்கப்புறம் பேஷண்ட் ஒரே ஹாப்பி. அப்புறம் அவர் கூச்சமாக இருந்த அந்த ஒரு பல்லையும் சுத்தம் பண்ணி டூத் கலர் ஃபில்லிங் மெட்டீரியலை கொண்டு பல்லை அடைச்சிட்டேன். அந்த பல்லை எதுன்ட்டு இந்த இமேஜில் கண்டுபிடிங்க பார்க்கலாம். அதை கண்டுபிடிச்சிங்கன்னா உடனே கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் சரியாக கமெண்ட் பண்ணுறீங்கன்ட்டு பார்க்கலாம். மேலும் உங்களுக்கும் இது போன்ற ஏதாவது பல் பிரச்சனை இருந்தால் அதை சரி செய்ய செய்யாறில் இருக்கிற பாலிடென்ட் பல் மருத்துவமனையை அணுகுங்கள்.